Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வசனம் சங்கீதம் 18:39. யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என்மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர். ஹல்லேலூயா. தாவீது ராஜா ஒரு யுத்த வீரன், யுத்த புருஷனாயிருந்தான். அவன் செய்த எல்லா யுத்தத்திலும் கர்த்தர் அவன் கூடவே இருந்து அவனுக்கு ஜெயத்தை கொடுத்தார். அவன் ஏராளமான இரத்தத்தை சிந்தினார் என்று ஆண்டவரே தாவீதை குறித்து சாட்சி கொடுக்கிறார். மாத்திரமல்ல, ஆவிக்குரிய யுத்தத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அவன் யுத்த புருஷனாயிருந்தான். ஆண்டவரை துதிப்பதிலும் ஆண்டவரிடம் விசாரிப்பதிலும் ஆண்டவரை சார்ந்து வாழ்வதிலும் அவனுடைய வாழ்க்கை ஜெயமாயிருந்தது. தாவீது பெலிஸ்தனாகிய கோலியாத்தை எதிர்க்கும் போது கூட இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன் என்று சொல்லி அவன் அந்த யுத்தத்தை மேற்கொண்டதினால அதிலே அவன் ஜெயத்தை பார்க்க முடிந்தது. கர்த்தர் யுத்தம் பண்ணினார். இன்றைக்கும் நீங்களும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து போய் என்னால் சரியா ஜெபிக்க முடியல, வேதத்தை வாசிக்க முடியல, துதிக்க முடியல, ஆண்டவரை சார்ந்து வாழ முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆவியானவருக்கு உங்களை விட்டு கொடுத்து ஆண்டவருடைய பலத்தால் இடைக்கட்ட ஆண்டவர் உங்களை பலப்படுத்த அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி யுத்தத்திலே சிறந்த குதிரையாய் உங்களை நிறுத்த வல்லவர். ஆவிக்குரிய யுத்தத்துல கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று உங்களை பலப்படுத்தி உங்களை மேன்மேலும் உயரச் செய்து ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தில் காணப்படுகிற பிரச்சனை, கடன் பிரச்சனை, பிள்ளைகளின் நிமித்தம் அல்லது உங்களுக்கு எதிராக எழும்பினவர்களை நான் எப்படி மேற்கொள்வேன் என்று நீங்கள் கலக்கத்தோடு இருக்கின்றீர்களா? தாவீதை போல எல்லா சூழ்நிலையிலும் இக்கட்டிலும் நெருக்கத்திலும் கர்த்தரை துதிக்கவும் கர்த்தரை சார்ந்து வாழவும் தேவனிடம் விசாரிக்கவும் உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக உதவி செய்வார், உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக யாவையும் செய்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வை காண செய்து தெளிவான பாதையிலே உங்களை நடத்தி யுத்தத்திலே சிறந்தவர்களாக உங்கள் யுத்தத்திலே ஜெயத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமானால் அவரை சார்ந்து அவரை எப்பொழுதும் துதித்து அவரையே விடாமல் பற்றி கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றிலும் துணை நின்று உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்கள் கைகளை போருக்கும் யுத்தத்திற்கும் பழக்க வைக்கிற தேவன் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் பயப்படாமல் மன ரம்மியத்தோடு சமாதானத்தோடு வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். எல்லா சூழ்நிலையிலும் எல்லா பிரச்சனைகளையும் எளிதில் மேற்கொண்டு தாண்டி செல்ல ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்வார். சப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் தாவீதை போல உம்மையே சார்ந்து வாழ துதிக்க அர்ப்பணிக்கிறார்களோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீர் துணையாக நின்று அவர்கள் ஆவிக்குரிய யுத்தத்திலும் உலக பிரகாரமான யுத்தத்திலும் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து கர்த்தரே எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணி ஒவ்வொரு நாளும் அற்புதமான அதிசயமான சமாதானமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக.
கர்த்தர் துணை நின்று யுத்தம் செய்வாரே, கலங்கி நிற்க காரணங்கள் இல்லையே.
ஆமென். God bless you.
கைகளை தளர்த்திடாமல் தாங்கியே கர்த்தர் இயேசு சத்தியாவில் நிற்கிறார். கர்த்தர் வல்ல யுத்த வீரரே.